அனைவருக்கும் வணக்கம். வழக்கறிஞர் சீனி நாடார், தலைவர் பாண்டியனார் மக்கள் இயக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தோன்னா, கடந்த வாரம் கரூரில் ஏற்பட்ட பெருந்துயரத்திற்கு காரணமாக இருக்கக்கூடிய தவெகவின் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் என்று சொல்லப்படக்கூடிய ஆதவ் அர்ஜுனா அவர்களை காவல்துறை வழக்கில் சேர்க்காதது ஏன், ஏன் இதுவரை அவர்களை வந்து கைது செய்யலை அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பேச போகிறோம். யார் இந்த ஆதவ் அர்ஜுன்? சமீப காலமாக ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்குள்ளாக தொடர்ச்சியாக இரண்டு மூன்று கட்சிகளில் மாறி மாறி தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடரக்கூடிய இந்த ஆதவ் அர்ஜுன் யார்? இந்த ஆதவ் அர்ஜுன் மீது காவல்துறை வழக்கு பதியாதது ஏன் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பேச போகிறோம். என்ன ரீசன் அப்படின்னா, ஆதவ் அர்ஜுன் யார் அப்படின்னு நம்ம பேசுகிறதுக்கு முன்னால் அவருடைய மாமனார் யார் நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர்தான் சாண்டியாகோ மார்டின் அப்படிங்கிறவர், கோயம்புத்தூரை சேர்ந்தவர். இந்தியாவில் லாட்ரி மூலம் பெரும் வருமானம் ஈட்டக்கூடிய, கிட்டத்தட்ட வந்து ஆண்டுக்கு பதினஞ்சாயிரம் கோடி வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு ஆள் தான் மார்டின் அப்படிங்கிறவர். கிட்டத்தட்ட கேரளா, மேகாலயா, சிக்கிம், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி நிறைய இடத்துல லாட்ரி டிக்கெட் வந்து போட்டு விற்பனை செய்யக்கூடிய ஒரு முகவராக தன் வாழ்க்கையை பணி தொடங்கினவர். ஆனால் இப்போ கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரைக்கும் வரி மோசடி செய்ததாகவும், சட்டவிரோதமாக லாட்டரி விற்பனை செய்ததாகவும் பல்வேறு மாநிலங்களில் சிக்கிம், மேகாலயாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி, கொச்சினில் வந்து நானூற்றி தொண்ணூறு கோடி, இப்படி பல மாநிலங்களில் வந்து இவர் மேலே வந்து இடி வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு உட்பட்டு விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டவர் தான் இந்த மார்டின் என்பவர். இவரோட சொந்த மருமகன் அவர் தான் வந்து ஆதவ் அர்ஜுன். அந்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இந்த ஆதவ் அர்ஜுன் மீது வந்து இந்த காவல்துறை வழக்கு பதிவு செய்யலை என்பது இங்கே நம்ம பார்க்க முடிகிறது. சரி, அவரோட மருமகன் என்பதனால ஏன் இங்கே இந்த திமுக அரசு இங்கே வழக்கு பதிவு செய்யலைன்னு நம்ம வந்து பொதுவாக கடந்து போயிட முடியாது. அதுக்கும் ஒரு ஒரு பேசிக் ரீசன் ஒன்று இருக்குது. அது என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காலத்தில் எலக்ட்ரோ பாண்டுன்னு சொல்லக்கூடிய தேர்தல் பத்திரம், அந்த தேர்தல் பத்திரத்தின் மூலம் வந்து நன்கொடை கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கப்பட்ட நன்கொடையில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் இந்த மார்டின் அவர்கள் வந்து லாட்டரி சீட்டில் ஏற்படுத்தின ஊழல் அதை மையமாக வச்சு சம்பாதிச்ச பணத்தை வச்சு கிட்டத்தட்ட இவ்வளவு தொகை ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தெட்டு கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலம் வந்து டொனேஷனாக கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கப்பட்ட பணத்தில் ஐநூற்றி மூணு கோடி ரூபாய் தமிழகத்தில் தற்போது ஆளுகின்ற திமுக அரசிற்கு ஐநூற்றி மூணு கோடி ரூபாய் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்படி அதுபோக பிஜேபிக்கு ஒரு நூறு கோடி, காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு ஐம்பது கோடி, மற்றும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் ஆந்திராவில் இருக்கக்கூடிய அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது கோடி. இப்படி தென் தமிழகத்தில் இருக்கிற மாநிலங்களாக இருக்கட்டும், பெரும்பான்மையாக மக்கள்கிட்ட இருந்து வரிப்பணங்களும் அதுபோல் பெரிய ஸ்கீம்ஸ் அங்கே வந்து நடைமுறைப்படுத்துவதற்காகவும் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய டொனேஷன்கள் கொடுத்ததில் வந்து தெரிய வருகிறது.
இப்படி ஒரு பின்புலத்தில் வந்த ஆதவ் அர்ஜுன் தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த கரூர் துயர சம்பவத்தில் ஈடுபட்டதுக்கு மெயினான ஆள். பொதுவாக பிரச்சாரத்தில் வந்து இப்போ வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. எப்படி பதிவு செஞ்சுருக்காங்கன்னா, மாவட்ட செயலாளர் மற்றும் வந்து அவர் புஸ்ஸி ஆனந்த் அவர் துணை பொதுச் செயலாளர் நினைக்கிறேன், அவர் மேலாம் பண்ணியிருக்காங்க. அதை விட குறிப்பாக வழக்கு பதிவு செய்ய வேண்டிய ஆள் யாருன்னு பார்த்தா ஆதவ் அர்ஜுன் தான். ஏன்னா அவர் தான் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளராக அங்கே இருந்துகிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளருங்கிற பதவியோடு அங்கே இருந்துகிட்டு இருக்காரு. அப்போது முழு பொறுப்பும் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் எடுத்திருக்கணும். இதை வந்து இந்த திமுக அரசு வந்து அவங்க வாங்கின அந்த தேர்தல் பத்திர நன்கொடையின் காரணமாக கூட வழக்கு பதிவு செய்யாமல் போயிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு ஐயம் இங்கே எல்லாருக்கும் ஏற்படுது. சேம் இந்த ஆதவ் அர்ஜுனா அவரோட ஒரு மூணு மூன்று ஆண்டு நான்கு ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையை பார்த்தோம் அப்படின்னா எதுலையுமே தொடர்ச்சியாக இருக்க மாட்டார். கடை கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பதினாறு காலத்தில் வந்து ஸ்டாலின் அவர்கள் முதல் முதல்ல வந்து நமக்கு நாமே திட்டம்னு சொல்லி போட்டு ஒன்று பிரச்சாரம் வியூ வியூக வகுத்து வந்தாங்க. அந்த பிரச்சார வியூக வகுப்பாளராக செயல்பட்ட ஒரு குரூப்பில் ஒன் ஆஃப் the ஒரு மெம்பராக இருந்து செயல்பட்டவர் தான் அந்த ஆதவ் அர்ஜுன். அதே மாதிரி இப்போ சமீபத்தில் பிரசாந்த் கிஷோரோட சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டிஎம்கேக்கு வந்து வேலை பார்த்து அவர் கூட இருந்து வேலை பார்த்து கொடுத்து ஒரு டீம், அவங்க ஒரு ரெண்டு கம்பெனி வச்சுருக்காங்க. என்னென்னா வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு ஒரு கம்பெனியும், அதே மாதிரி அரைஸ் கேபிட்டலுங்கிற ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. இந்த கம்பெனி மூலம் நிறையா முதலீடும் செஞ்சு அந்த மூலம் வந்து நிறையா ஸ்ட்ரென்த்தை எடுத்து எலெக்ஷனுக்கு வேலை பார்க்குற மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் வந்து டிஎம்கேக்கு வேலை பார்த்து முடிச்சுட்டு அங்கே இவரை வந்து அவங்க பெருசாக வந்து சேர்த்துக்கலங்கிற ஒரே காரணத்துக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் விசிகேல வந்து வந்து சேர்றாரு. சேர்ந்த உடனே துணை பொதுச் செயலாளராக ஒரு பதவி கொடுக்குறாங்க. அப்போது அங்கேயும் வந்து இடைக்கால நீக்கம் செய்யப்படுறார் திருமாவளவனால் வந்து கட்சி விதிமுறைகளை மீறிட்டாங்கன்னு சொல்லி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த பயணத்தை அங்கேருந்து வந்து தாவேக்கால வந்து இப்போ சேர்ந்து நின்று தாவேக்கால ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆதவ் அர்ஜுனா இப்போ வந்து இருந்துகிட்டு இருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, மார்ட்டின் அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய ஊழல் சட்டவிரோதமாக சேர்த்து வச்ச அத்தனை கருப்பு பணத்தையும் வெள்ளையாக மாற்றுவதற்காக ஒரு பேஸ்மெண்ட் இருக்க வேணுங்கிறதுக்காக ஒரு கட்சியில் அதுவும் தலைமையோட நெருங்கிய தொடர்புள்ள ஒரு பொறுப்பை வகிக்கணுங்கிறதுக்காகத்தான் அந்த ஆதவ் அர்ஜுன் வந்துக்கிட்டு இருக்காரு. அதைத்தான் இப்போ தவெக வந்து ஆதவ் அர்ஜுன் மூலம் வந்து பயன்படுத்தி அவரோட கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுறதுக்காகவும் முதலீடு செய்வதற்கு ஆள் இல்லாத ஒரு நோக்கத்தில் இவரை பயன்படுத்தும் விதமாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு பெரும் துயரத்திலையும் வந்து யாரையுமே விட்டு வைக்காத இந்த காவல்துறை, சாதாரண விமர்சனம் பண்ணாலும் கூட கைது செய்யக்கூடிய இந்த காவல்துறை வந்து ஆதவ் அர்ஜுன் மீது வழக்கு பதியாததும் அவரை அரசு அரெஸ்ட் பண்ணாததுக்கும் ஒரே ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா, தேர்தல் பத்திரத்தின் மூலம் அவரது மாமனார் ஐநூற்றி மூணு ரூபாய் மூணு கோடி ரூபாய் பணம் கொடுத்தது ஒன்று மட்டும்தான் இங்கே காரணமாக இருக்கிறதுங்கிறத மக்கள் நம்ம எல்லாமே புரிஞ்சுக்கிடணும். இங்கே கிட்டத்தட்ட மக்கள் தான் நம்ம தான் வந்து முட்டாளாகிக்கிட்டு இருக்கோம். எல்லா கட்சிகளையும் பயணிக்கக்கூடிய நபர்கள் ஒரே ஆளாக தான் இருக்காங்க. மக்களை வந்து ஒரு அடமான பொருளாக வைத்து ஒரு ஓட்டு வங்கியை மட்டும் வாங்கிட்டோம் அப்படின்னா அதை வச்சு நாட்டுக்குள்ளே என்ன ஸ்கீம்னாலும் கொண்டு வரலாம், என்னன்னாலும் நடைமுறைப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஆதவ் அர்ஜுனும் அவரது மாமனார் இவர் மார்ட்டின் இவங்கெல்லாம் வந்து பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய ஒரு இடமாகத்தான் இந்த அரசியல் களத்தை பார்க்காங்க. அதற்கு தவெக தலைவர் விஜய் அவர்களும் வந்து நூறு பர்சன்டேஜ் இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் துணை போயிருக்காருங்கிறது வந்து பெரும் வெக்கக்கேடான விஷயம். விஜய் என்பவருக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் கூட சுய ஒழுக்கமும் சுய சிந்தனையும் இல்லாத ஒரு ஆளாக தான் விஜயை நம்ம இங்கே பார்க்க முடியுது. இல்லை அப்படின்னா இப்பேற்பட்ட ஒருத்தரை வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்க ஆறு மாதத்துக்கு ஒருக்க கட்சி மாறக்கூடிய ஒரு நபரை வந்து கேவலம் ஒரு ஃபினான்ஷியல் ஃபண்டிங்குக்காக நீங்கள் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய அசிங்கத்தில் ஈடுபடுறது வந்து தமிழக மக்கள் வெகு சீக்கிரத்தில் உங்களை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிடுவாங்க. இந்த இவங்களோட இந்த டீட்டெயிலை வந்து தயவு செஞ்சு மக்கள் எல்லாரும் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. யாரும் மக்களுக்கு சேவை செய்வதற்காக இங்கே வரல. அவங்களோட சம்பாதிச்ச கருப்பு பணத்தை, சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்களை வந்து பாதுகாப்பதற்காக, கருப்பு பணத்தை வெள்ளையாக மாற்றுவதற்காக இந்த அரசியல் தேடி வந்துக்கிட்டு இருக்காங்கிறத மக்களாகிய நம்ம எல்லாரும் தெரிஞ்சு நடந்துக்கணுங்கிறத கேட்டு முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.